வணக்கம். இவ்வுலகில் ஏராளமான பறவைகள் உள்ளன. ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி இயல்புகள், தனித்தனி குணங்கள். நம் அனைவருக்கும் நன்றாக தெரிந்த ஒரு பறவை காக்கை. எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய பறவை அது. வள்ளுவர் தம்முடைய திருக்குறளில் காக்கையை மிக உயர்வுபடுத்தி உதாரணம் கூறி ஒரு திருக்குறளில் எழுதியிருக்கிறார். காக்கை என்ன செய்யும்? எங்கேயாவது உணவு கிடைத்தால் அதற்கு தனியாக தான் மட்டும் உண்ணாது. கா கா என்று கரைந்து தன்னுடைய கூட்டத்தை அழைத்து அவற்றோடு சேர்ந்து உண்ணும் இயல்புடையது. புறநானூற்றிலே சொல்லுவார்கள், உண்டால் அம்மை இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவதே ஆயினும் இனிது என தமியர் உண்டலும் இலரே என்று. உயர்ந்த சான்றோர்கள் உண்பவரை வாழ வைக்கக்கூடிய சாகா மருந்தாகிய அமிழ்தம் கிடைத்தால் கூட தனித்து உண்ணமாட்டார்களாம், அனைவரையும் அழைத்துதான் உண்ணுவார்களாம். அந்த உயரிய பண்பு காகத்திடம் உள்ளது. அது தனக்கு என்று தனித்து நிறைய உண்ணலாம், சேமித்து வைத்து உண்ணலாம், மற்றவர்களுக்கு தராமல் உண்ணலாம் என்று நினைக்காமல் எல்லோரும் பசியாற வேண்டும், தன்னுடைய இனத்தில் எவரும் பசியால் துன்பப்படக்கூடாது என்று கிடைத்த உணவை பகிர்ந்து உண்ணும். அதே போல உயர்ந்தவர்கள், சான்றோர்கள் அவர்களுடைய செல்வத்தை மற்றவர்களுக்கெல்லாம் கொடுத்து மகிழ்வார்கள். சுற்றம் தழாள் என்ற அதிகாரத்தில் அவர் கூறுகின்ற அருமையான திருக்குறள், காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள. குறுந்தொகையில் காக்கைக்கு உணவு தருவது குறித்து நச்செள்ளையார் என்ற ஒரு பெண்பால் புலவர் பாடினார். அதனாலே அவருடைய பெயர் காக்கை பாடினியார் நச்செள்ளையார் என்று சிறப்பித்து கூறப்பட்டது. இன்னொரு நுட்பமான தகவல், காக்கை எல்லா நேரத்திலும் தன்னுடைய இனத்தை கரைந்து அழைத்து அதன் பிறகுதான் உண்ணுமா? அப்படியல்ல. அதற்கு மிகுதியான உணவு தானாக கிடைக்கும் போது அவ்வாறு செய்யும். எங்கேயாவது சென்று எவரிடத்தில் இருப்பதையாவது அபகரித்து திருடி உண்ணும் போது தனித்து மட்டுமே உண்ணும், எந்த குரலையும் எழுப்பாது. நன்றி, வணக்கம்.